لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ அன்ஃபிக் அலா அஹ்லிக மின் தௌலிக, உங்களுடைய செல்வத்திலே இருந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு நல்ல முறையில் நீங்கள் செலவு செய்யுங்கள். அவர்களை ஒழுக்கம் கற்பிப்பதற்காக வேண்டி உங்களுடைய குற்றிகளை நீங்கள் அகற்றாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குடும்பத்தை பராமரிக்க வகையில் அல்லாஹ்வுடைய கேள்வி உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுகிற போது அல்லாஹ் தஆலா இப்படியும் கேட்பான், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் எப்படி பராமரித்தீர்கள், குழந்தைகள் விஷயத்தில், மனைவி விஷயத்தில் எப்படி நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றும் அல்லாஹ் தஆலா கேட்பான். எனவே நம்முடைய குடும்ப விஷயத்தில் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறதோ அந்த முறையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். குழந்தை பிறந்தால் நல்ல பெயர்களை இட வேண்டும். பெயர்கள் கண்ணாபின்னா என்று பெயர்களை, நல்ல பெயர்களை சூட்ட வேண்டும். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட நல்ல பெயர்கள் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமங்களோடு அப்து என்ற வார்த்தையை இணைத்து பெயர் வைப்பதுதான் மிகச்சிறந்த ஒன்று. ரஹ்மான், ரஹீம், கரீம் என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள். இந்த திருநாமத்தோடு அப்து என்ற வார்த்தையை சேர்த்து அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், அப்துல் கரீம் இப்படி பெயர் வைப்பது மிகச்சிறந்தது. அடுத்து நபிமார்களுடைய பெயர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது, அஹ்மது, மஹமூத் இப்படி பெயர் வைப்பது சிறந்தது. இப்ராஹீம், ஐயூப் நபிமார்களுடைய பெயர்களை வைப்பது மிகச்சிறந்தது. அதே மாதிரி பெண்களுடைய பெயர்கள் வைப்பதாக இருந்தால் நபிமார்களுடைய மனைவிமார்கள் இருக்கிறார்கள், அன்னை ஹதீஜா பிராட்டியார் இருக்கிறார்கள், உம்மு சலமா இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஆண்களுடைய பெண்களுடைய பெயர்களை தேர்ந்தெடுத்து நல்ல பெயர்களாக சூட்டுவது குடும்பத் தலைவருடைய ஒரு பொறுப்பாகும். இமாம் ஹசன் ஹுசைன் அந்த இரண்டு பெருமானார்களுடைய பேர குழந்தைகள் பிறந்தபோது ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு பெயரிட்டார்கள். என்ன பெயரிட்டார்கள்? ஹர்ப், போர் என்ற பெயர் வைத்தார்கள். போர் என்ற பெயரை வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குழந்தைகளுக்கு என்ன பெயர் சூட்டியிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள்.
இந்த மாதிரி போர் என்ற வார்த்தையை சொல்லக்கூடிய ஹர்பு என்ற வார்த்தை அவர் சொன்னார்கள், இப்படி பெயர் வைத்திருக்கிறேன், அப்படி வைக்கக்கூடாது என்று சொல்லி பெருமானார் அவர்கள் ஹசன் என்றும் ஹுசைன் என்றும் பெயரை மாற்றி வைத்தார்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். எனவே பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பது நல்ல பெயர்களாக சூட்ட வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற ஒன்று. அதே நேரத்தில் குழந்தைகளிடத்தில் அன்போடும் பண்போடும் நடந்து கொள்ள வேண்டும், இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள் பேர குழந்தைகளோடு என்று சொன்னால், மிம்பர் படியில் ஒருத்தர் குத்பா பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமைதோறும் அந்த குத்பா பிரசங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது இமாம் ஹசன் ஹுசைன் இந்த சின்ன குழந்தைகள் பெரிய ஜிப்பாவை போட்டுக்கொண்டு நடந்து வருகிற போது தத்தி தத்தி நடந்து வருகிற கீழே விழுந்து விடுமோ என்ற நிலை. இப்பொழுது மிம்பர் படியில் இருக்கிற பெருமானார்கள் பார்க்கிறார்கள், எங்கே குழந்தை கீழே விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில் மிம்பர் படியிலிருந்து கீழே இறங்கி வந்து குழந்தையை தூக்கி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அவ்வளவு கருணையோடு நடந்து கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, பெருமானார்கள் தொழுது கொண்டிருக்கிற போது அந்த குழந்தைகள் பக்கத்திலே வந்து விளையாடுவார்கள். அப்போ அந்த குழந்தைகளை தூக்கி வைத்து கொண்டே தொழுவார்கள். பெருமானார்கள் தோளிலே வைத்து கொண்டு நின்று அவர்கள் நிலையிலே நிற்பார்கள். ருக்கு சுஜூதுக்கு வருகிற போது குழந்தைகளை இறக்கி கீழே விட்டுவிட்டு அவர்கள் சுஜூத் செய்வார்கள். திரும்ப நிலைக்கு வருகிற போது குழந்தையை தூக்கி தோள் மீது வைத்துக் கொள்வார்கள். இப்படி குழந்தைகளோடு அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்று நமக்கு சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய குழந்தைகளோடும் இப்படி அன்போடும் பண்போடும் கருணையோடும் நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை பெருமானார்களுக்கு பிறந்தது. ஆண் குழந்தை பிறந்தபோது ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் சின்னஞ்சிறு வயதிலேயே அது இறப்பை தழுவிக்கொண்டது. அந்த கடைசி நேரத்தில் பெருமானார்கள் வந்து பார்க்கிறார்கள், குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிரிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். இப்பொழுது பெருமானார்கள் அதிகமாக கவலைப்படுகிறார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வள வள என்று விழுகிறது. சஹாபாக்களே ஆச்சரியப்பட்டார்கள். நாயகமே, நீங்களா அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். ஆமாம், இது கவலையினுடைய வெளிப்பாடு. இது மார்பிலே அடித்து கொண்டு, தலையிலே அடித்து கொண்டு, ஒப்பாரி வைத்து கொண்டு, சட்டைகளை எல்லாம் கிழித்து கொண்டு அழுகிறார்களே, அந்த அழுகையைத்தான் நான் தடுத்தேனே தவிர இதுபோன்று கண்ணீர் வடிப்பதை தடுக்கவில்லை என்று பெருமானார் சொன்னார்கள். அப்படி கடுமையான கவலையில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற போது தன்னுடைய சின்ன குழந்தையை பார்த்தவர்கள் பேசினார்கள். குழந்தாய், உன் காரணமாக எங்களுடைய கண்களெல்லாம் கண்ணீரை வடிக்கிறது, இதயங்களெல்லாம் ரொம்ப கவலைப்படுகிறது. இந்த நிலையிலேயும் கூட இறைவனுக்கு பொருத்தமில்லாத எந்த வார்த்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த குழந்தையை பார்த்து பேசினார்கள் என்று சொல்கிறோம், என்று பார்க்கிறோம். இன்று நம்முடைய இல்லங்களில் சின்ன குழந்தைகள் மீது நமக்கு அருமையாக அதிகமான அன்பு கொண்ட ஒரு குழந்தை இறந்து போய்விட்டால் சிலர் எப்படியெல்லாம் அழுகிறார்கள். என் குழந்தை தான் உனக்கு கிடைத்ததா, உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா என்றெல்லாம் இறைவனை தூஷிக்கின்ற ஒரு நிலையிலேயே நாம் பார்க்கிறோம். பெருமானார்கள் அவ்வளவு கவலையோடு சொல்லுகிறார்கள். இவ்வளவு கவலை நிறைந்த நிலையிலேயும் கூட இறைவனுக்கு பொருத்தமில்லாத எந்த வார்த்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று அந்த இடத்திலே பெருமானார்கள் சொல்கிறார்கள். இப்படி குழந்தைகளோடு எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் குழந்தைகள் பெரியவர்களாகி சொத்து பிரிவினை என்று வருகிற போது மக்களுக்கு மத்தியில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த விதமான வித்தியாசமும் காட்டக்கூடாது. சிலருக்கு சில குழந்தைகளின் மீது அதிகமான அன்புகள் இருக்கும். எனவே இந்த மகனின் மீது அதிகமாக அன்பு இருக்கிறது என்பதனால் சொத்தில் அதிகமாக கொடுப்பதற்கு வழி இருக்கிறதா என்றால் மார்க்கம் அப்படி சொல்லவில்லை. ஒரு சஹாபி தன்னுடைய மகன் நோமான் என்ற ஒரு மகனுக்கு அதிகமான சொத்தை கொடுத்தார். மனைவி அதற்கு இணங்கவில்லை. அப்படி நீங்கள் கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் எல்லோருக்கும் சமமாக கொடுக்க வேண்டும், அந்த மகனுக்கு மாத்திரம் அதிகமாக கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று விளக்கத்தை சொல்லுங்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அவர்களையே சாட்சியாக வைத்து கொடுங்கள் என்று மனைவி சொல்லிக் கொடுத்தாள். அப்பொழுது அந்த கணவர் பெருமானார்களிடத்திலே வந்து, நாயகமே, இந்த மகனின் மீது எனக்கு அதிகமான பிரியம் இருக்கிறது, அந்த மகனுக்கு இவ்வளவு சொத்தை எழுதி வைத்திருக்கிறேன் என்று பெருமானார் அவர்களிடத்தில் சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அவருக்கு இவ்வளவு சொத்து எழுதி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, அதே போன்று மற்றவர்களுக்கும் எழுதி வைப்பதற்கு உங்களிடத்திலே இருக்கிறதா, நீங்கள் அப்படி செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். இல்லை நாயகமே, எல்லோருக்கும் அப்படி அல்ல, இந்த மகனுக்கு மாத்திரம் அந்த அளவுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னபோது, அப்படியானால் இந்த அநீதமான இந்த பங்கீட்டிற்கு என்னை சாட்சியாளர்கள் ஆக்காதீர்கள் என்று பெருமானார் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். எனவே மக்களுக்கு மத்தியில் சொத்து பங்கீடு என்று வந்தாலும் கூட சமமான முறையில் யாருக்கும் எந்த ஒரு கெடுதியும் செய்யாமல் சமமாக பாவிக்க வேண்டுமே தவிர ஏற்றத்தாழ்வு என்று அங்கேயும் வரக்கூடாது. இப்படி குழந்தை குட்டிகளின் மீது நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள், ஒழுக்கம் கற்பதற்காக வேண்டி குச்சியை வைத்துக் கொள்ள வேண்டும், அடிப்பதற்காக பயமுறுத்துவதற்காக வேண்டும். அந்த குச்சியை நீங்கள் அகற்றாதீர்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மொத்தத்தில் குடும்ப நிலைகளை பற்றியும் நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படும். எனவே குழந்தைகளிடத்தில், மனைவியிடத்தில், எல்லோரிடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறதோ அந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. ஆஃபினா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذுனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸியித் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.